எங்கள் கலங்கரை விளக்கம். அரசியல் செய்து அடர்ந்து விரிந்த ஆலமரம், தமிழினம் தழைக்க தூவப்பட்ட இயற்கை உரம். உன் செந்நாவில் தெரிகிறது உலகுக்கு தமிழனின் தரம், உன்னால் தான் விழித்திருக்குது இன்னும் எங்கள் இனம். அரசியல் செய்து அடர்ந்து விரிந்த ஆலமரம், தமிழினம் தழைக்க தூவப்பட்ட இயற்கை உரம். உன் செந்நாவில் தெரியுது உலகுக்கு தமிழனின் தரம், உன்னால் தான் விழித்திருக்குது இன்னும் எங்கள் இனம். தமிழே, நீ போருக்கு சென்ற இடம் கள்ளர்குடி, நீ வேரூன்றி நின்றது நல்லோர் குடி. தமிழே, நீ போருக்கு சென்ற இடம் கள்ளக்குடி, நீ வேரூன்றி நின்றது நல்லோர் குடி. நீ எரிமலைகளின் விதிவிலக்கே, எரிமலைகள் அனைத்தும் சீற்றத்தைத்தான் தரும், ஆனால் நீ மட்டும்தான் எங்கள் இனத்துக்கு ஏற்றத்தை தந்திருக்கிறாய். கலைஞர் என்னும் எங்கள் கலங்கரை விளக்கமே, உன் தமிழ் கேட்டு பட்ட மரம் கூட துளிர்க்குமே. கலைஞர் என்னும் எங்கள் கலங்கரை விளக்கமே, உன் தமிழ் கேட்டு பட்ட மரம் கூட குளிர்க்குமே. அகவை உனக்கு 92, பல நூறு ஆண்டுகள் வாழ்வாய் நீ இங்கு. சச்சினின் சதம் கூட தவறும் தவறாது உன் சதம், இது என்றும் நிதர்சனம். சச்சினின் சதம் கூட தவறும் தவறாது உன் சதம், இது என்றும் நிதர்சனம். கத்தியால் குத்தியவன் செத்ததாக பல கதைகள் உண்டு, உன்னை கத்தியால் குத்தியவர்கள் செத்ததாக பல சிறந்த கதைகளும் உண்டு. ஆ என்ன விசித்திரம், நீ மாற்றி எழுதப்பட்ட சரித்திரம். ஆ என்ன விசித்திரம், நீ மாற்றி எழுதப்பட்ட சரித்திரம். அவர்களை மறப்பதும் மன்னிப்பதும் உன் உயர்தரம், அதனால்தான் நீ தமிழகத்தில் என்றும் நிரந்தரம். அவர்களை மறப்பதும் மன்னிப்பதும் உன் உயர்தரம், அதனால்தான் நீ தமிழகத்தில் என்றும் நிரந்தரம். இனி உன்னை ஒருவன் பாடி நீ பெருமையடையப் போவதில்லை. உன்னை பாடியதால் பாடியவன் வேண்டுமென்றால் பெருமை தேடிக் கொள்ளலாம். இனி உன்னை ஒருவன் பாடி நீ பெருமை தேடப் போவதில்லை. உன்னை பாடியதால் பாடியவன் வேண்டுமென்றால் பெருமை தேடிக் கொள்ளலாம். 14இல் நீ பொது வாழ்வுக்கு வந்த குறுந்தொகையே, தமிழருக்கு ஆற்றிய பணியில் நீ நெடுந்தொகையே. 14இல் பொது வாழ்வுக்கு வந்த நீ குறுந்தொகையே, தமிழருக்கு ஆற்றிய பணியில் நீ நெடுந்தொகையே. உலகம் போற்றும் பெருந்தகையே, நீவிர் நீடு வாழிய நெடுந்தகையே. உலகம் போற்றும் பெருந்தகையே, நீவிர் நீடு வாழிய நெடுந்தகையே.